வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இந்து மத அரசியல் எடுபடாது. அமித்ஷா திமுகவை பார்த்து ஷாக் ஆனதால் தான் தமிழகம் வந்தார். ஆ.ராசா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ.ராசா சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நிபுணர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தெரிவித்தது, அமித்ஷா பார்த்தால் அமித்ஷாவை பார்த்தால் எங்களுக்கு ஏன் ஷாக் அடிக்க வேண்டும்? திமுகவை பார்த்து ஷாக் அடித்து அடித்ததானே அமித்ஷா தமிழகம் வந்துள்ளார். பிரதமர் எதற்காக ஐந்து முறை தமிழகம் வர வேண்டும்? கீழடி அகழாராய்ச்சி குறித்த அறிக்கையில் திருப்பி அனுப்பியது ஏன்? தமிழ் குறித்து தமிழர்கள் குறித்தும் பேசும் மத்திய பாஜக அரசு கீழடி ஆய்வை ஏற்க மறுப்பது ஏன்? வடக்கில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இந்தியை திணித்து விட்டார்கள். இல்லாத சரஸ்வதி நதி சமஸ்கிருதம் மொழிக்கு எதற்காக நிதி ஒதுக்கீடு? பாஜகவின் இந்து மத அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை. அவர்களை பார்த்தால் எங்களுக்கு சிரிப்பாகத்தான் உள்ளது. நேரடி வரி வருவாய் மூலம் மத்திய அரசுக்கு நான்கு மடங்கு வருவாய் உயர்ந்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்ட வாக்குறுதி ஒன்றுதான் பாக்கி. பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக முதலமைச்சரிடம் ஒரு திட்டம் உள்ளது. சட்டசபை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் நிறைவேற்றி விட்டோம். மத்திய அரசு நிதி வழங்காத நிலையிலும் மாநில நிதியை இருந்து வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதை தாக்கி கொள்ள தாங்கிக் கொள்ள முடியாமல் என்று தெரிவித்துள்ளார். இது தற்பொழுது வர வரவேற்கும் விதமாக மாறியுள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.